சார், நான் எதிர்த்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் வேலை செய்கிறேன். ஒரு 200 ரூபா கிடைக்குங்களா?
உங்களை யாருன்னே தெரியாது. எதிர்த்த அப்பார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறீங்கன்னா அவங்ககிட்ட காசு கேளுங்க, எதுக்கு ஏன்ட்ட வந்து கேட்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு தான் சம்பள நாள். ஆனால் அந்த அம்மா அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க சார்.
அப்புறம் என்னங்க, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்க வேண்டியது தானே?
இல்லை சார், அந்த அம்மாவை பற்றி நல்லா தெரியும் சார் எனக்கு. ஏற்கனவே இங்கே வேலை செஞ்ச பொண்ணு சொல்லிட்டா, அவளுக்கு சரியாகவே சம்பளம் கொடுக்க மாட்டாங்களாம். கடைசியாக கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கூட கொடுக்கவே இல்லையாம். கேட்டு கேட்டு அவள் சலிச்சு போயிட்டாளாம் சார்.
சரிம்மா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு ஸ்கேன் எடுக்கணும். அவர் ஒரு ஹார்ட் பேஷண்ட். டாக்டர் போய் பார்த்தோம். அவர் ஸ்கேன் எடுத்தால் தான் எதுவும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாரு சார்.
அழாதீங்கம்மா. 200 ரூபாய் வச்சு எப்படிம்மா ஸ்கேன் எடுப்பீங்க?
என் தம்பி தரேன், வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போன்னு சொன்னான். ஆனால் அவன் வீட்டுக்கு போ ஆட்டோ கூட காசு இல்லை சார்.
உங்களுக்கு பசங்களாம் இல்லையாம்மா?
இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் மன வளர்ச்சி குறைவு சார். அந்த பசங்களை என் புருஷன் தான் பாத்துக்கிறாரு. இப்ப அவருக்கு உடம்பு முடியல, நான் என்ன பண்ணுவேன்?
சரிம்மா, அழாதீங்க. எனக்கு உங்கள் நிலமை புரியுது. நான் காசு தரேன்.
சார், சும்மா தர வேணாம் சார். வீட்டில் ஏதாவது வேலை பார்த்துட்டு வாங்கிக்கிறேன் சார். அதை சும்மா வாங்கினா பிச்சை ஆயிடும் சார்.
சரிம்மா.
ஆ சார், வேலை முடிச்சிட்டேன் சார்.
இந்தாங்கம்மா, நீங்கள் வேலை செஞ்சதுக்கான காசு.
ரொம்ப நன்றி சார். சார், 200 ரூபா தானே சார் கேட்டேன், 500 ரூபா கொடுத்துருக்கீங்க.
தெரியுமா, அந்த 200 ரூபா ஆட்டோ செலவுக்கே கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே செலவு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்புறம் நீங்கள் வேலை நல்லா செஞ்சும் உங்களுக்கு சம்பளம் தரலன்னு சொன்னீங்கல்ல, வேலையை மட்டும் வாங்கிட்டு அதுக்கு காசு கொடுக்காம போனால் அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு எனக்கும் தெரியுமா. அதுவும் இல்லாமல் இங்கே முக்கால்வாசி பேர் இப்படிதாம்மா இருக்காங்க. உங்களுக்கு நடக்கிற மாதிரி தான்மா இங்கே நிறைய பேருக்கு நடந்துட்டு இருக்கு. நமக்கு கீழே இருக்கிறவன் தானே, அடித்தா என்ன கேட்க போகிறாங்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களை வேலைக்கு வேற வர வேணாம்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆமாம் சார்.
இந்தாங்கம்மா, இதில் ஒரு 10,000 ரூபாய் இருக்குது. இது உங்கள் ஹஸ்பண்டோட மருத்துவ செலவுக்கு வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா கூட என்கிட்ட கேளுங்க, நான் தரேன்.
சார், இவ்வளோ பணத்தை நான் எப்படி திருப்பி தர முடியும் சார்?
ஐயோ அம்மா, காசெல்லாம் நீங்கள் ஒன்றும் திரும்ப தர வேணாம்மா. இது வந்து உங்கள் சம்பளத்தோட முன்பணமாக வச்சுக்கோங்க. எப்போ நான் உங்களுக்கு சும்மா காசு தரேன்னு சொல்லியோ, நான் அதை வேலை பார்த்தா சம்பாரிச்சுப்பேன்னு சொன்னீங்களோ, அப்போயே நான் முடிவு பண்ணிட்டேம்மா, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் தான் வேலைக்கு வரீங்கன்ட்டு.
நன்றி சார்.
சரிம்மா.